Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது, அதனால தான் கேட்குறேன். கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. கோயிலாப்பட்டியிலேருந்து எல்லோரும் வந்து மண்டபத்துக்கு வந்து வராங்க. ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், எல்லாத்துக்கும் நேரம் காலம் இருக்குது, கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா, கோகிலாப்பட்டி எல்லாரும் வந்து தன்னந்தனியாக வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி பண்ணுறீங்க? ரம்யாவோட கூட்டணியெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா அவள் மாட்டினாலும் சரி மாட்டாட்டாலும் சரி அவளோட ட்ராக் வேறு, நம்மளோட ட்ராக் வேறு. சரி சரி பார்த்துக்கலாம், நான் தான் களத்தில் வந்து இறங்கிட்டேன்ல. ஆமாம் பாட்டி, நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை தான். நீங்கள் எவ்வளோ அனுபவம் இருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தீபா சந்தோஷப்பட்டு சிரிக்கிறத வந்து பார்க்குறாங்க இவங்க மூணு பேரும். தீபா சிரிக்கிறத என்னால் கொஞ்சம் கூட பார்க்க வந்து பிடிக்கவே இல்லை. ஏய் என்ன மாதிரியே இருக்கியே, அடுத்தவங்களோட சிரிப்பை பார்த்தா எனக்கும் பிடிக்காதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா அப்படி நம்ம என்னதான் செய்ய போகிறோம்? ஏதாவது ஒரு திட்டத்தோட தான் வந்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, நம்ம சும்மா வந்து நிற்க போகிறோம், திட்டம்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். என்ன பாட்டி சொல்கிற? அப்போ நான் வேற யாரையும் கொண்டு வந்திருக்கியா? ஆமாம், ஒருத்தவங்களை இறக்க போகிறேன், அவங்க வருவாங்க பாரு, அவங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு நீ ஏன் தெரிஞ்சுப்ப. என்றைக்குமே நம்ம ஆஃப் டியூட்டியில் தான் இருக்கணும். அப்படியே மாட்டினா கூட என்ன பாட்டி எடுத்தோன்னா மாட்டுவோங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா மாட்ட வாய்ப்பு இல்லை, அப்படியே மாட்டினா கூட நமக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கை தூக்கிடலாம். நம்ம திட்டம் போட்ட மாதிரியே ஆச்சு, திட்டத்தில் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாதிரியே ஆச்சு. அதே மாதிரி தான் நம்ம தோக்குற மாதிரி இருந்தாலும் கடைசியில் வந்து மற்றவங்க மேலே வந்து பழியை தூக்கி போட்டுடலாம். சொல்கிறது புரியுதா? கரெக்டு பாட்டி, அப்படியெல்லாம் இல்லாததுனால தான் நான் வந்து வீட்டில் அடிக்கடி மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ரம்யாவும் அந்த மண்டபத்துக்கு வந்து வராங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, கார்த்தி தீபா இந்த பேரையே என்னால் பார்க்க முடியல. அவங்க கண்ணுக்கு கார்த்தியும் ரம்யாவும் மாதிரி தான் தெரியுது போல இருக்கு. பின்னாடியே வந்து நம்ம ரமேஷும் வந்துடுறாங்க. என்ன டார்லிங் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இந்த போர்டை பார்த்து என்ன நினைப்பீங்க நல்லாவே தெரியும். இப்போ தாண்டா எங்கள் அப்பாவுக்கு வந்து ஜூஸ் கொடுத்துட்டு வந்திருக்கேன், திருப்பியும் இன்னொரு ஜூஸை வந்து ரெடி பண்ணுங்கிற மாதிரி இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ரம்யா. அந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரோட பேர் தானே, இதோட கிராண்டியரான வந்து கல்யாண மண்டபம் பிடிச்சி ஊரே மூக்கு மேலே வரல வைக்கிற மாதிரி கல்யாணத்தை பண்ணிடுவோம். இது மாதிரி சின்னதாலாம் பேர் வைக்கக்கூடாது. கட் அவுட்டில் பெருசாக வந்து ரமேஷ் ரம்யா பேர் பொருத்தம் பார்த்தியா, ரெண்டு பேரோட பேர் பொருத்தமும் RRல ஆரம்பிக்குதே, சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரி நீ ரொம்ப கோவப்படுற, நான் மட்டும் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா வந்து உதவி வந்து கேட்டார்னா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, அமைதியாக இருக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
கோகிலா பாட்டி சரி சரி நீங்கள் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டீங்களே பாட்டி, அவளோட விஷயம் வேறு நம்மளோட விஷயம் வேறு. ஆமாம், அவள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்த்தி வந்து டைவர்ட் பண்ணுறதுல தான் இருப்பாள். அவள் கார்த்தியை டைவர்ட் பண்ணுறதுனால தான் நம்ம இந்த விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். இந்த கல்யாணமும் நின்று போயிடுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல 3 வில்லிகளும். அதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து என்ட்ரி வந்து ஆகுறாங்க. தூரத்தில் ஒருத்தர் வராருல, யாரோ ஒருத்தர் வயசானவர் மாதிரி இருக்காரு, அவர் தான் வந்து மிகப்பெரிய ஆள், அவர் தான் இந்த விஷயத்தெல்லாம் ஈஸியாக செஞ்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக செஞ்சிருவாரா? எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே பாட்டி, மிகப்பெரிய விஷயம் பாட்டி, இந்த விஷயத்தில் கடைசியில் காமெடி ஆகிட போதே, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை என்ன ஏதுன்னு நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக அவங்க மாட்டு வராங்க. தீபா எப்படி இருக்காங்க, ஏது இருக்காங்க, அவங்க எந்த ரூமில் தங்கியிருக்காங்கங்கிற மொத்த விவரத்தையும் எடுத்துகிட்டு 5 நிமிஷத்தில் வெளில வந்துடுறாங்க. என்ன என்னை பார்த்தா சந்தேகப்படுற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாங்க. தீபா இத்தனை நொடியில் இங்கே இருப்பாங்க, இங்கே திரும்பி பாருங்களேன், இப்போ யார்கிட்டயும் ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த வரலாறையும் சொல்கிறாங்க. கண்ணு இந்த விஷயத்த ஈஸியாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, பரவாயில்ல, ஆள் கொஞ்சம் விவரமான ஆளாக தான் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம ரூபஸ்ரீ வந்து திங்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் ஐஸ்வர்யாவும்.